Hi friends, welcome to Nellai three sixty tailor. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் வந்து பொங்கலுக்கு அப்புறம் தைக்கவே இல்லைக்கா, இனிமேல் உட்காந்து தைக்க போகிறேன், நான் எப்படி தைக்க போகிறேன்னு தெரியல, என் வீட்லேயுமே வேலை அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசாக பாருங்கள். இதில் சொல்கிற சின்ன சின்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே உங்களாலையுமே வந்து கண்டிப்பாக வந்து தைக்க முடியும். அது எப்படி அப்படிங்கிறதா அந்த வீடியோ இருக்க போது. நீங்கள் இந்த சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அந்த சேனலில் வர எல்லா வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் இன்னும் மிஷினில் உட்காந்து தைக்க ஆரம்பிக்கல அப்படின்னா தச்சுக்கிட்டே வீடியோ பாருங்கள். அப்போ உங்களுக்குமே ஒரு ப்ளவுஸ் தைச்ச மாதிரி இருக்கும். அக்கா பொங்கல் ஒட்டி வந்து நிறைய ப்ளவுஸ் வாங்கி வச்சுட்டு நான் ஊருக்கு போயிட்டேங்க்கா, நான் எப்படி தைக்க போறேன்னு தெரில, நிறைய ப்ளவுஸ் வந்து பெண்டிங்ல இருக்கு அப்படின்னு சொல்றவங்க ஃபர்ஸ்ட் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, வீட்டை வந்து நீங்க ஒரு வாரமா வீட்டில் இல்லை அப்படிங்கும் போதுமே கண்டிப்பா வந்து வீடு வந்து நம்ம க்ளீன் பண்ணா மட்டும்தான் அது வந்து கரெக்டா இருக்கும். அதனால க்ளீன் பண்ற வேலையை வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணுங்க. இல்லை நான் இன்னைக்கு தான் வந்திருக்கேன், நாளைக்கு பாத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிக்காம கடகடன் வந்து ஃபர்ஸ்ட் க்ளீன் பண்ற வீட்டை வந்து க்ளீன் பண்ணிட்டு துணி எதெல்லாம் துவைக்கணுமோ அதெல்லாம் முக்கி வச்சுட்டு வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. அதே மாதிரி அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு இன்னைக்கு வந்து நான் கண்டிப்பா மிஷின்ல உட்காரணும் அப்படிங்கிற வைராக்கியத்துல இருங்க. ஏன் அப்படின்னா நம்ம கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நாளா வந்து தைக்கல, இன்னும் மிஷின் கிட்டே போகல. இன்னைக்கு வந்து இன்னைக்கும் நம்ம வந்து அசால்ட்டா விட்டோம் அப்படின்னா நாள் வந்து போய்கிட்டே தான் இருக்கும், நம்மளோட பிளவுஸ் எதுவுமே வெளியே போகாது, நமக்கு சேர்ந்துட்டே இருக்கும். அதனால நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து வீட்டுல இருக்க வேலையெல்லாம் வந்து மினிமம் வந்து ஒரு ரெண்டு மணி மூணு மணிக்குள்ளேயே அதை முடிக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. பிள்ளைங்க வர்றதுக்கு முன்னக்கூட்டி ஒரு நாலு பிளவுஸ் அஞ்சு பிளவுஸாவது கட் பண்ற மாதிரி பாத்துக்கோங்க. உங்களால ரெண்டு பிளவுஸ் தான் கட் பண்ண முடியும் அப்படின்னா கூட அந்த ரெண்டு பிளவுஸை கட் பண்ணி வச்சிருங்க. பிள்ளைங்க வந்ததுக்கு அப்புறம் ஒரு ஆறு மணிக்கு திரும்ப மிஷின்ல உட்காந்து நான் அந்த ரெண்டு பிளவுஸையும் தச்சுட்டு தான் படுக்கணும் அப்படிங்கிற வைராக்கியத்துல இருங்க. ஏன் அப்படின்னா நம்ம ஒவ்வொரு விஷயம் வந்து இன்னைக்கு இல்ல நாளைக்கு நாளைக்குன்னு போகும்போது நம்ம நாள் கடந்து தான் போகுமே தவிர நம்ம வேலை நடக்கவே நடக்காது. நம்மளை வந்து யாரும் கேட்க மாட்டாங்க அப்படின்னு சொல்றத சொல்லிட்டு நம்ம வந்து அப்படி அசால்ட்டா விட்டோம் அப்படின்னா நம்ம பிளவுஸும் தைக்க முடியாது, சம்பாதிக்க முடியாது. நாலு நாளா வந்து நம்ம நிறைய செலவு பண்ணியிருப்போம். இப்ப திரும்பவும் நம்ம உழைச்சா மட்டும்தான் நம்ம கையில காசு இருக்கும். அதனால வீட்டுல வேலை இருக்குக்கா, நான் வந்து எனக்கு தைக்க முடியாது இன்னைக்கு அப்படின்லாம் சொல்லாம முதல்ல வந்து வீட்டுல உள்ள வேலை எல்லாத்தையுமே சீக்கிரமா முடிங்க. வீட்டை அப்படியே போட்டுட்டு தைக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. உங்க வீட்டு வேலை எல்லாத்தையுமே முடிச்சுட்டு மினிமம் வந்து இன்னைக்கு ஒரு பிளவுஸாவது நான் தைச்சிடணும் அப்படிங்கிற மாதிரி வைராக்கியத்தோட தைங்க. அப்பனா மட்டும்தான் நாளைக்கான பிளவுஸ் வந்து உங்களால தைக்க முடியும். ஏன்னா நமக்கு வந்து கொஞ்ச நாள் கழிச்சு மிஷின்ல உட்கார்றோம் அப்படின்னாலே உட்காரவே தோணாது. தச்சு எதுக்கு போட்டு தைச்சிட்டு நாளைக்கு பாத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரிதான் தோணும். அந்த இடத்த வந்து நம்ம சரி பண்ணணும் அப்படின்னாலே இன்னைக்கு ஒரு நாள் வந்து கண்டிப்பா நான் ஒரு பிளவுஸா தைக்கணும் அப்படிங்கிற மாதிரி நினைங்க. ஏன்னா இந்த மந்த் வந்து முகூர்த்த டைமு, எப்போ பிளவுஸ் வரும் அப்படிங்கிறது நமக்கே தெரியாது. அதனால கையில இருக்க பிளவுஸ் எல்லாத்தையும் முடிச்சாதான் நம்ம இன்னொரு பிளவுஸ் வந்து வாங்க முடியும். இதுலயுமே இம்பார்ட்டனா இன்னைக்கு தான் நீங்க ஃபர்ஸ்ட் பிளவுஸ் தைக்க போறீங்க பொங்கலுக்கு அப்புறம் அப்படின்னா இந்த பிளவுஸை நான் தச்சு கொடுத்தா அவங்க அமௌண்ட் தந்துருவாங்க அப்படிங்கிறவங்ககிட்ட கொடுங்க ஃபர்ஸ்ட். ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா நம்ம காசு வாங்கினாதான் அதுக்கப்புறம் அடுத்த நாள் வந்து பிளவுஸ் தைக்கிறதுக்கு நமக்கு தோணும். அதனால அந்த மாதிரி பிளவுஸை வந்து ஃபர்ஸ்ட் தைங்க. நான் வந்து இன்னைக்கு ஒரு அஞ்சு பிளவுஸ் வந்து தைக்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்கேன். நீங்க வந்து எத்தனை பிளவுஸ் கட் பண்ணி வச்சிருக்கீங்க, நான் ஊருக்குலாம் போலக்கா, நான் பிளவுஸ் தைச்சிட்டு தான் இருக்கேன் அப்படின்னு சொல்றவங்க எத்தனை பிளவுஸ் தைக்க வச்சிருக்கீங்க அப்படிங்கிறதையுமே கீழே கமெண்ட் பண்ணுங்க. பார்க்கும்போது நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஒரு சில வீட்டுல வந்து நானும் சம்பாதிக்கிறேங்க்கா, என் ஹஸ்பண்டும் சம்பாதிக்கிறாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து செலவு பண்ணாதான் வீட்டை வந்து ரன் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலை ஒரு சிலர் இருப்பீங்க. ஒரு சிலர் வீட்டுல வந்து தைக்கிற அமௌண்ட்டை வந்து கேட்க மாட்டாங்க. இந்த மாதிரி ரெண்டு தரப்புமே இருப்பீங்க.
இப்போ வந்து தைக்கிறவங்க வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, இன்னைக்கு நான் ஒரு இரநூறுபா சம்பாதிக்கிறேன் அப்படின்னா அட்லீஸ்ட் அதில் ஒரு ஐம்பது ரூபாயாவது எடுத்து வைக்கிற மாதிரி பாருங்க. எல்லா ரூபாயும் செலவு பண்ணணும்னு கிடையாது. ஏன்னா இன்னைக்கு வந்து நமக்கு கா இன்னைக்கு வந்து ஒரு ப்ளவுஸ் வரும், நாளைக்கு வராமல் இருக்கும். அப்படிங்கும்போது அந்த டயத்துலேயும் நமக்கு வந்து கண்டிப்பாக வந்து காசு தேவைப்படும். அதனால நீங்கள் கையில் இருக்க காசு எல்லாமே வந்து செலவாயிருது அப்படின்னு சொல்கிறவங்க நீங்கள் எந்த இடத்துலலாம் வந்து நம்ம வந்து கரெக்டாக செலவு பண்ணல அப்படிங்கிறத யோசிங்க. நம்ம பார்வையில் பார்க்கும்போது எல்லாமே நம்ம கரெக்டாக தானே செலவு பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி தான் தோணும். நீங்கள் ஒரு நோட் எடுத்து டெய்லி வந்து வாங்குற எல்லா பொருளையும் எதுக்கெல்லாம் செலவு பண்ணுறீங்களோ அது எல்லாத்தையும் எழுதி பாருங்க. அப்போனா மட்டும்தான் உங்களுக்கு வந்து எந்த இடத்துல நம்ம தப்பு பண்ணுறோங்கிறது தெரியும். இன்னொன்று எப்படி என்ன அப்படின்னா, ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் சம்பாதிச்சிருக்கீங்க இந்த வாரம் அப்படின்னா உங்களுக்கு தேவையான மளிகை ஜாமான் எல்லாமே வந்து மொத்தமாக வாங்கி பழகுற பழக்கம் வந்து வச்சுக்கோங்க. நூறா வாங்குவேன் ஐம்பதா வாங்குவேன் அப்படின்னு வாங்காதீங்க. ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, நம்ம வந்து நூறு ஐம்பதுன்னு வாங்கும்போது இன்னையோட க இன்னையோட கணக்குல வந்து டெய்லி வந்து நூறு நூறா வாங்குறோம் அப்படின்னா நமக்கு தான் அது லாஸு. அது டெய்லி யூஸ் பண்றோம் அப்படின்னா ஒரு கிலோ வாங்கி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா காசு இருக்கும்போது ஒரு கிலோ வாங்கிட்டோம்னா நமக்கு வந்து கொஞ்சம் ஈஸியா இருக்கும், லாபமாவும் இருக்கும். இப்ப நூறு வாங்கும்போது ஒரு ரேட்டு சொல்லுவாங்க, ஒரு கிலோவா நீங்க வாங்குனீங்க அப்படின்னா ஒரு ரேட்டு சொல்லுவாங்க. அதனால நீங்க வந்து ஒரு கிலோ வாங்கி வச்சுக்கிட்டீங்க டெய்லி நான் யூஸ் பண்றேன் அப்படின்னா அப்படி யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்துலதான் நம்ம வந்து கரெக்டா வந்து ஃபாலோ பண்ணணும். இன்னொன்னு என்ன அப்படின்னா, நீங்க ஒரு பென்சில் வாங்குறதா இருந்தாலும் சரி, தீப்பெட்டி வாங்குறதா இருந்தாலும் சரி, எதுவா இருந்தாலும் முதல்ல எழுதி வச்சு பழகுங்க. டெய்லி வந்து நம்ம எழுதி பழகுறோம் அப்படின்னாலே எந்த இடத்துல வந்து நம்ம செலவு பண்றோம், இதை வந்து எப்படி செலவு பண்ணா நமக்கு வந்து கரெக்டா இருக்கும் அப்படிங்கிறது நமக்கே தெரிஞ்சிரும். அதனால நீங்க வந்து எப்பவுமே வந்து ஒரு முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கிறீங்க அப்படின்னா அதுல வந்து ஒரு நூறு ரூபாய் எடுத்து வச்சுட்டு நான் இன்னைக்கு இரநூறுவா தான் என் கையில இருக்கு, அதுல தான் நான் செலவு பண்ணணும் அப்படிங்கிறதுல வந்து கரெக்டா இருங்க. ஏன்னா எப்பவுமே செலவு பண்ணிட்டு மீதி இருக்கிறத சேமிக்கலாம் அப்படின்னு நினைச்சோம்னா கண்டிப்பா நமக்கு ச மீதி இருக்கவே இருக்காது. நம்ம எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம செலவு பண்ணோம் அப்படின்னா அந்த இரநூறுபா முடிஞ்சாலும் பரவாயில்ல, அதுக்கப்புறம் வந்து நம்ம நூறுரூபா நம்ம கையில இருக்கும். நான் வந்து அப்படிதான் சேவ் பண்ணுவேன். நீங்க வந்து அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. அதே மாதிரி வீட்டுல இருக்கிறவங்க என்ன என்ன சொல்றீங்க அப்படின்னா, அக்கா எனக்கு வீட்டு வேலையே சரியா இருக்கு, நான் ஒரு வாரமா வீட்டுல இல்லை, இன்னைக்கு ஃபுல்லா நான் வேலை பார்த்தா தான் என்னால வேலை பார்த்த மாதிரி இருக்கும், நான் ஃபுல் டே வேலை பார்க்குற மாதிரி தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சு நீங்க வந்து ஃபோன் பேசிக்கிட்டு வீட்டை வந்து க்ளீன் பண்ணிக்கிட்டு ரொம்ப லேசியா வந்து அந்த நாளை விட்டீங்க அப்படின்னா இந்த நாள் போச்சு அப்படின்னா திரும்ப வராது. இன்னைக்கு வந்து நாளைக்கு தேவையான பொருள், அதாவது நாளைக்கு தைக்க வேண்டியதுக்கு தேவையான எல்லா விஷயத்தையும் பண்ணி வச்சிட்டீங்க அப்படின்னா நாளைக்கு வந்து நம்ம வந்து கரெக்டா தைக்க முடியும். யார்கிட்டயும் நம்ம பேசுறதுனாலயோ இல்ல வந்து நம்ம யா நம்மளோட நாளை வந்து டிவி பாக்குறதுலயோ ஃபோன் பேசுறதுலயோ நம்ம வந்து கழிக்கிறதுனால நமக்கு வந்து பிரயோஜனம் கிடையாது. நம்ம கையில காசு இருந்தா மட்டும்தான் நமக்கு நம்மளை சுத்தி இருக்கிறவங்க வந்து நம்மளை மதிப்பாங்க. இதுல ஒரு சிலருக்குலாம் வந்து இப்போ வந்து ஊருக்கு போயிட்டு வந்தாங்க அப்படின்னா ஊர்ல என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கிறத சொன்னாதான் அவங்களால தூங்கவே முடியும். அந்த மாதிரி இருக்கிறவங்களும் இருக்காங்க. நீங்க வந்து அது சொல்றதுனால ஒரு பிரயோஜனமே கிடையாது. நீங்க சொன்னது வேற விதமா கன்வே ஆகி பெரிய பிரச்சனை வராம இருக்கிற மாதிரி நீங்க பாத்துக்கோங்க. ஏன்னா ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி வந்து குடும்ப சூழ்நிலை இருக்கும். ஒருத்தங்களுக்கு வந்து ஒத்து போகும் ஃபேமிலியோட, ஒருத்தங்களுக்கு வந்து ஃபேமிலி நான் என்ன பண்ணாலுமே என்னை குறைதாங்க சொல்லுவாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கிறவங்களும் இருப்பீங்க. அதனால நீங்க வந்து நம்ம என்ன பேசுறோம் அப்படிங்கிறதுல கவனமா இருங்க. பிரச்சனை எதுவுமே வரல அப்படின்னாதான் நம்மளால வந்து நிம்மதியா நம்ம தொழிலை வந்து பார்க்க முடியும். நம்மளா ஃபோன் பண்ணி இவ்வளவு இந்த நடந்துச்சு அது நடந்துச்சுன்னு சொல்லி அதால ஒரு பிரச்சனை வர்றதை விட நம்ம இந்த விஷயங்களை வந்து யார்ட்டையும் ஷேர் பண்ணல அப்படின்னா கண்டிப்பா நமக்கு பிரச்சனையே வராது. அதனால ஊருக்கு போயிட்டு வந்திருக்கேன்க்கா, நான் இதை என் மாமியார் வீட்டுக்கு போயிட்டு வந்தேன், இல்லை எங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு வந்தேன், இதெல்லாம் நடந்துச்சு அப்படின்னு யார்ட்டையும் ஷேர் பண்ற பழக்கம் உங்ககிட்ட இருக்கு அப்படின்னா அதை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. எது சொல்லணுமோ அதை மட்டும் சொல்லுங்க. எல்லா விஷயமும் ஷேர் பண்ணணுங்கிறது கிடையவே கிடையாது. இதாலையுமே நமக்கு வந்து ஆஹ் பிரச்சனை வரும். அதனால வீட்டுல வந்து நான் என் வீட்டுல இருந்து தைக்கிறேன்க்கா அப்படின்னு சொல்றவங்க உங்களை சுத்தி வந்து பிரச்சனை வராமையும் பாசிட்டிவா இருக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. வீட்லயே வந்து ஏதாவது ப்ராப்ளம் நடந்துச்சு அப்படின்னா அதை ரொம்ப வந்து ஆஹ் யோசிச்சு மண்டையை போட்டு குழப்பிக்கிட்டு இருக்காம நீங்க வந்து இது நடந்துச்சு, இதுல தப்பு யாரோடது, நம்மளோடது இல்லையா, ஆமா என்னோடது இல்ல அப்படின்னு சொல்லிட்டு உங்க மனசுக்கு தெரிஞ்சா போதும். நான் மத்தவங்களுக்கு நம்ம ப்ரூவ் பண்ணணும்னு எந்த அவசியமும் கிடையாது. நான் இப்படி கிடையாது, நான் நீங்க என்ன இப்படி பேசிட்டீங்க, இது நான் கிடையாது அப்படிங்கிற மாதிரி யாருக்கும் நம்ம ப்ரூவ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அதை யோசிச்சுட்டே வந்து உங்க தொழிலை விட்டுறாதீங்க. நிறைய பேருக்கு இந்த தொழில் பண்றவங்க நிறைய பேர் வந்து யோசிக்கிறது என்ன அப்படின்னா, ஆஹ் வெளியில எனக்கு நிறைய பிரச்சனை வருதுக்கா, எனக்கு வந்து வீட்டுக்குள்ளேயே வந்து நிம்மதியே இல்லை, எனக்கு வந்து ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வந்துகிட்டே இருக்கே, நான் அதனால என்னால தைக்க முடியல அப்படின்னு சொல்றவங்க இந்த பிரச்சனையெல்லாம் வந்து நம்ம நினைச்சா கண்டிப்பா அதை வந்து சீக்கிரமா சால்வ் பண்ண முடியும். மொத வந்து ஸ்டார்டிங்ல நானுமே வந்து வீட்டுல ஏதாவது ப்ராப்ளம் நடந்துச்சுன்னா அதை பத்தியே யோசிச்சு அதையே நம்மளை இப்படி சொல்லிட்டாங்களே சொல்லிட்டாங்களே அப்படின்னு யோசிச்சுட்டே இருப்பேன். அதுக்கப்புறம் தான் கொஞ்ச நாள் கழிச்சு தான் புரிஞ்சுது, நம்ம எப்படி வந்து கரெக்டா நடந்துக்கிட்டாலும் நம்மளை குறை சொல்லணும்னு நினைக்கிறவங்க ஏதோ ஒரு இடத்துல வந்து குறை சொல்ல தான் போறாங்க. அதுக்கு வந்து உட்கார்ந்து ரியாக்ட் பண்றதை விட்டுட்டு நம்ம வேலையை பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து சம்பாதிக்க முடியும். அதை விட்டுட்டு நீங்க வந்து மத்தவங்க என்னைய பத்தி இது சொல்லிட்டாங்க அது சொல்லிட்டாங்க, இல்லக்கா எனக்கு இந்த பிரச்சனை அப்படின்லாம் யோசிச்சுட்டே இருக்கோம் அப்படின்னா அந்த பிரச்சனை எந்த இடத்துலயுமே சால்வ் ஆக போறது கிடையாது. நம்ம வருமானம் சம்பாதிச்சா மட்டும்தான் நம்ம வீட்டோட சூழ்நிலை வந்து மாறும், நம்ம வீடு வந்து அடுத்த ஸ்டெப்புக்கு போகும் அப்படிங்கிறத யோசிங்க. இன்னொன்னு என்ன அப்படின்னா, ஊருக்கு போயிட்டு வந்துட்டீங்க அப்படின்னா வீட்டுல இருக்க வேலையெல்லாம் முடிச்சுட்டு தைக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. வீட்டுல இருக்க வேலையை அப்படியே போட்டு தைக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. அதனால உங்க டயத்தை வந்து வேஸ்ட் பண்ணாம வீட்டுல உள்ள வேலையெல்லாம் முடிச்சுட்டு நீங்க தைக்க ஆரம்பிங்க. ஏன்னா நம்ம வந்து ஒரு வாரமா தைக்கல அப்படிங்கும்போது நம்ம கையில இருக்க காசு வந்து செலவாயிருக்கும். திரும்ப சம்பாதிச்சாதான் நம்மளால வந்து ஆஹ் காசு வந்து இருக்கும். அதனால நீங்க அதை பாத்துக்கோங்க. ஒரு ஒரு சில வீட்டுல வந்து உண்டியல் அந்த மாதிரி யோசிச்சு சேர்த்து வைப்பீங்க. ஒரு சிலர் வீட்டுல வந்து நகைச்சீட்டு இல்ல சீட்டு அந்த மாதிரி யோசிச்சு சேர்த்து வைப்பீங்க. நீங்க வந்து எந்த மாதிரி சேவிங்ஸ் பண்றீங்க அப்படிங்கிறதுமே கீழே கமெண்ட் பண்ணுங்க. எப்பவுமே வந்து டெய்லி நான் ஒரு நூறு ரூபாய்க்கு சம்பாதிக்கிறேன் அப்படின்னா அதுல பத்து ரூபாயாவது எடுத்து வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி யோசிங்க. எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா செலவு பண்ணுங்க. செலவு பண்ணிட்டு நம்மளால எடுக்க முடியாது அதுல இருந்து, அதை பாத்துக்கோங்க. இந்த மாசம் வந்து முகூர்த்த டைமா கூட இருக்கும். அதனால நிறைய பிளவுஸுமே வந்திருக்கும். நீங்க அதை வந்து யோசிங்க. அதனால பிளவுஸ் வரதுக்குள்ள நம்ம வந்து இருக்கிற பிளவுஸ் எல்லாத்தையுமே முடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. உங்க கையில வந்து எத்தனை பிளவுஸ் இருக்கு அப்படிங்கிறத பார்த்துட்டு எத்தனை நாள்ல முடிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணி நீங்க கரெக்டா தைச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு வருமானமும் கிடைக்கும். அதே மாதிரி உங்க பிளவுஸ் எல்லாமே வெளியே போயிரும். அதே மாதிரி ஒரு சிலருக்கு வந்து இந்த பொங்கல் டைம் வந்து நிறைய வந்து தச்சிங்க அப்படிங்கிற மாதிரி கீழே கமெண்ட் பண்ணிருந்தீங்க. பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. நிறைய பேருக்கு புது கஸ்டமர்லாம் வந்திருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க உங்க கையில இருக்க பிளவுஸ் எல்லாத்தையுமே சீக்கிரமா முடிச்சு அவங்களுக்கு வந்து கொடுக்க பாருங்க. இதுல ஒரு சிலர் வந்து என்னன்னா நிறைய பிளவுஸ் வந்து கொடுத்தவங்களுக்கு ஒரு பிளவுஸ் ரெண்டு பிளவுஸ் தான் கொடுத்துருப்பீங்க. மீதி பிளவுஸ்லாம் உங்க வீட்டுல தான் இருக்கும். அந்த பிளவுஸையுமே வந்து சீக்கிரமா முடிச்சு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. நீங்க வந்து உங்க இன்னைக்கு எத்தனை பிளவுஸ் வந்து தைக்கிறதுக்காக எடுத்திருக்கீங்க அப்படிங்கிறதுமே கீழே கமெண்ட் பண்ணுங்க. பார்க்கும்போது நான் தெரிஞ்சுக்கிறேன். போன வீடியோல வந்து எனக்கு வந்து பொங்கல் அன்னைக்கு ஒரு இருபது ப்ளவுஸ் வந்துச்சுன்னு சொல்லியிருந்தேன். அது இன்னும் நான் தைச்சு கொடுக்கல, இனிமேல் தான் தைக்க ஸ்டார்ட் பண்ண போகிறேன். அந்த ப்ளவுஸுமே எனக்கு தைக்க வேண்டியது இருக்குது, நிறைய ப்ளவுஸுமே இருக்குது. நானுமே வந்து சீக்கிரமாக தைச்சு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து உங்களுக்கு த முகூர்த்த டைம்னால ஆர்டர்லாம் வந்துருச்சா அப்படிங்கிறதுமே கீழே கமெண்ட் பண்ணுங்கள், பார்க்கும்போது தெரிஞ்சுக்கிறேன். எப்போவுமே வந்து நம்ம சுறுசுறுப்பாக இருக்கிறோம் அப்படின்னா நமக்கு நிறைய ஆர்டர் வர ஆரம்பிக்கும். நிறைய பேருக்கு வந்து ப்ளவுஸ் நிறைய தைக்கணும், நிறைய வந்து சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எப்போவுமே வந்து ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்படின்னா தான் எப்போ ஆர்டர் வந்தாலும் நம்மளால் தைக்க முடியும். கையில் இருக்க ப்ளவுஸ் எல்லாமே முடிச்சிடணும் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணுங்கள். உங்களால் முடியாதுன்னு எதுவுமே கிடையாது. நம்ம நினச்சோம் அப்படின்னா எதை வேணாலும் சாதிக்க முடியும். அதனால வீட்டில் இருக்க வேலை எல்லாத்தையுமே சீக்கிரமாக முடிச்சுட்டு ஊருக்கு போனவங்க தையல் வேலையுமே வந்து திரும்ப வந்து தைக்க ஆரம்பிங்க. ஏன்னா நமக்கு வந்து ஒரு நாளைக்கு நாலு நாள் வந்து லீவு கிடைச்சாச்சு. இனிமேல் நம்ம வேலையை பார்த்தா மட்டும்தான் நமக்கு வருமானம். அதில் வந்து ஃபோக்கஸ்டாக இருங்க. Thank you friends, இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ வேணும் அப்படின்னாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இப்போ தான் தையல் தொழில் பழகுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு வந்து இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ப்ளவுஸே வரலக்கா, நான் இது வரை இப்போ எனக்கு வந்து தைக்கணும்னு ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க வெயிட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நாள் வரும். ப்ளவுஸ் ஆர்டருமே வர ஆரம்பிக்கும். எப்போவுமே வந்து ஸ்டார்டிங்கில் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் வரும். அதனால் நீங்கள் அதுக்காக நான் வந்து நல்ல டெய்லர் இல்லை அப்படின்னு யோசிக்காமல் கையில் கிடைக்கிற ப்ளவுஸை வந்து நம்ம கரெக்டாக தைச்சு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. Thank you friends, இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you.